Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க பிஸியாகவே இருக்கிறாரு அப்படின்றது அவருடைய ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரியுது. ஒரு பக்கம் டெல்லிக்கு போகிறாரு, ஒரு பக்கம் இமயமலைக்கு போகிறாரு, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திராவுக்கு வராரு, அடுத்தது மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா சென்னைக்கு வராரு. ஸோ நடுவில் ஒரு சின்ன கேப் கிடைச்சா கூட அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்லலாம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்ஆர்ஐஸ் கிட்டலாம் வந்து ரஜினி சார் வந்து அவருடைய லேப்டாப் மூலியமா வந்து ஒரு கான்வர்சேஷனில் ஈடுபடுறாரு. அந்த ஒரு வீடியோ வந்து இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகி கலக்கின்னு இருக்கு. ரஜினி சார் பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காம பாருங்க. ஸோ சூப்பராக வாழ்க்கையின் தத்துவம், அதாவது ரொம்ப ஒரு பெருமையாக வந்து பேசியிருக்காரு தமிழர்களை பற்றி. ஸோ தான் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கும்போது எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாருனோ, அவர்கிட்ட கர்நாடகாவில் இருக்கும்போது எந்த அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டாரோ, சினிமாவில் வரும்போது எந்த அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டாருன்ற பற்றியெல்லாம் பேசிட்டு, அப்போ அந்த தமிழர்களுடைய குணம், அவங்களுடைய பாரம்பரியம், அவங்களுடைய பெருமை மிக்க விஷயங்கள், அவங்க என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டெலிஜென்ட்டாக தான் இருந்திருக்காங்க, என்றைக்குமே வந்து மற்றவங்க மேலே பாசமாக தான் இருந்திருக்காங்க, தமிழர்கள் எப்போதுமே மற்றவங்களை வந்து வாழ வச்சு தான் பழக்கம் அப்படின்ற மாதிரி சூப்பராக தமிழர்களை பற்றி பெருமையாக பேசியிருக்காரு. அதை தாண்டி என்ஆர்ஐஸ் கிட்ட அவங்க வந்து பேசும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது நீங்க வந்து இப்போ வந்து எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம், எப்படி வேணா நீங்க ஜாலியாக இருந்துக்கலாம், அந்த ஊர்ல நீங்க வாழ்ந்துக்கலாம். ஆனா உங்களோட வயதான காலத்துக்கு அப்புறம், அதாவது ஒரு 60+ தாண்டிட்டதுக்கு அப்புறம்ட்டா நீங்க இப்பவே வந்து இங்க நம்ம ஊர்ல வந்து ஒரு இடம் வாங்கி வச்சிருங்க, ஒரு வீடு கட்டி வச்சிருங்க, அங்க எல்லாம் சம்பாரிச்சிங்க, ஜாலியா இருந்துங்க. ஆனா உங்களோட ஓல்டேஜ் காலத்துல நீங்க நம்ம ஊர்ல வந்து வாழணும், இங்க இருக்கக்கூடிய உங்களுடைய பாரம்பரியமிக்க அந்த வாழ்க்கையை நீங்க வாழணும், உங்களோட ஓல்டு மெமரிஸை நீங்க ரீகலெக்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். உங்களுடைய பழைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் நினச்சி பார்க்கலாம். நீங்கள் படித்த ஸ்கூலுக்கு போகலாம், படித்த காலேஜுக்கு போகலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு போகலாம், இங்கே இருக்க உங்களோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு அடிக்கடி நீங்கள் போயிட்டு வரலாம். அது உங்களோட ஓல்டேஜுக்கு இங்கே இருந்தால் தான் அது நல்லாவும் இருக்கும். ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, அதை நான் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி ஒன்று சொல்கிறாரு. எக்ஸாக்டாக எனக்கு அந்த பழமொழி தெரியல, ஆனால் ரஜினி சார் சொல்லும்போது சூப்பராக இருந்தது. பிச்சை எடுத்தாலும் வெளியூரில் போய் தான் பிச்சை எடுக்கணும், உள்ளூரில் பிச்சை எடுக்கக்கூடாது. அதேமாதிரி செத்தாலும் நம்ம ஊரில் தான் சாகணும், வெளியூரில் பக்கத்து ஊரில் சாகக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் சூப்பராக பேசியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களுடைய லாஸ்ட் இறுதிக்கட்ட காலத்தில் நீங்கள் இங்கே வந்து நம்ம ஊரில் இருக்கிறது தான் நம்ம ஊருக்கு பெருமையாக இருக்கும். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஓல்டேஜ் டைமில் உங்களுக்கு அது சொர்க்கமாக இருக்கும் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி பேசி முடிச்சிருக்காரு. செம்மையாக இருந்தது. அப்புறம் இளையராஜா பற்றியும் அவர் நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு, அதுவும் சூப்பராக இருந்தது. மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.